அனைவருக்கும் வணக்கம். Girija's Samayalukku அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த குளிருக்கு தொண்டைக்கு இதமா இருக்கிற மாதிரி பெப்பர் சிக்கன் மசாலா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். அரை மணி நேரத்துக்குள்ள ஈஸியா குயிக்கா சட்டுன்னு முடிச்சிடலாம் இந்த பெப்பர் சிக்கன் மசாலா. ரசம் சாம்பார் சாதத்துக்கு கூட இந்த பெப்பர் சிக்கன் மசாலா ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இந்த பெப்பர் சிக்கன் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி Girija's Samayal நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியா வந்து சேரும். வாங்க குயிக்கா வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நான் 1 கிலோ சிக்கனை 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு மட்டும் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம பெப்பர் மசாலா செய்யும் போதும் உப்பு சேர்க்க வேண்டியிருக்கும், அதனால பார்த்து சேர்த்துக்கங்க. ஒரு மீடியம் சைஸ் லெமன்ல அரை லெமன் மட்டும் பிழிஞ்சு சேர்த்துக்கிறேன். லெமனும் அதிகம் சேர்க்க வேண்டாம், அடுத்து அதிகமாக புளிப்பாயிடும். இப்போ நாம சேர்த்த எல்லா பொருளுமே சிக்கனோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு அரை மணி நேரம் மட்டும் அப்படியே விட்டுருங்க. சிக்கனில் நம்ம சேர்த்த லெமன் தயிரெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். அரை மணி நேரம் பொறுத்து அந்த சிக்கனை தனியாக எடுத்து வச்சிருங்க. அடுத்த ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. 2 பச்சை மிளகாய் இடையில கீறி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாறுற அளவு நல்லா வதங்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சிக்கன் ஊற வைக்கும்போது அரை டீஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்தோம். வெங்காயம்லாம் வதங்கும் போது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கங்க. சேர்த்து இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிட்டதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கடையில வாங்குற தனியாத்தூளை விட வீட்டிலேயே வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கிற தனியாத்தூள் சேர்த்துக்கங்க. நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த தனியாவுடைய ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். தனியாத்தூள் சேர்த்து நல்லா வெங்காயத்தோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெப்பர் தூள் சேர்த்துக்கங்க. வீட்டிலேயே அரைச்சு பொடி பண்ணி வச்சிருக்கிற பெப்பர் தூள் நல்லா காரசாரமாக சூப்பராக டேஸ்டாக இருக்கும். பெப்பர் தூள் சேர்த்துட்டு தனியாவுடைய பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவு நல்லா வதக்கிக்கங்க. இப்போ வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சிக்கன்ல சேர்த்துருக்கோம், அதனால பார்த்து சேர்த்துக்கங்க. தனியாத்தூளுடைய பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கு அப்புறமா தான் நம்ம சிக்கன் சேர்க்கணும். அதனால தனியாத்தூள், பெப்பர் தூள், உப்பெல்லாம் சேர்த்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டதுக்கு அப்புறமா தனியாத்தூளுடைய பச்சை ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா சிக்கன் சேர்த்துக்கங்க.
சிக்கன் சேர்த்து அந்த மசாலாவோட நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். தனியாத்தூள் பெப்பர் தூளோட அந்த சிக்கன் நல்லாவே சேர்ந்து வரணும். இப்போ நல்லா சேர்ந்து வந்துடுச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த டைமிங்கில் சின்ன டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா சிக்கன்லேருந்தே வேற தண்ணி வரும், அதனால அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. கால் டம்ளர் அளவுக்கு மட்டும், அதாவது சிக்கன் பாதி அளவு முழுக்கிற அளவு மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு சிக்கன் நல்லா அந்த தண்ணியோட சேர்ந்து வரட்டும். சிக்கன்லாம் நல்லா வெந்து வரட்டும். தண்ணியெல்லாம் சுண்டி சிக்கன்லாம் நல்லா வெந்து வர அளவு மூடி போட்டு 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது தான் அடி பிடிக்காது. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சிக்கன்லாம் நல்லா வந்து தண்ணியெலாம் சுண்டி வர அளவு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு கிளறினா போதும். அதுக்கப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி தண்ணியெல்லாம் சுண்டுற அளவு கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. சிக்கன் நம்ம ஊற்றின தண்ணியிலேயே முக்கால் பதம் நல்லா வெந்து வந்துடும். நாம் தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி கிளறும் போது தான் சிக்கன் உடையாமல் ஒரு முக்கால் பதம் வெந்து வரும். முக்கால் பதம் சிக்கன் நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கங்க. திரும்ப 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. மிளகுத்தூளை நம்ம மொத்தமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தான் அந்த சிக்கனோட சேர்ந்து நல்லா வரும். அதனால மிளகுத்தூளை நல்லா கலந்து விட்டுட்டு 1/2 டீஸ்பூன் அளவு கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு சேர்த்துக்கங்க. திரும்ப அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர அளவு நம்ம மிளகுத்தூள்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா குக் பண்ணிக்கணும். நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது சிக்கன்லாம் முக்கால் பதம் நல்லா வெந்து வந்திருக்கும். சிக்கன் நல்லா வெந்து வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை சிம்லேயே வச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க. இந்த டைம்ல திரும்ப 1/2 டீஸ்பூன் அளவு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். திரும்ப இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம சூப்பரான பெப்பர் சிக்கன் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இந்த குளிருக்கு இதமாக ரசம் சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் கிரிஜா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கிரிஜா சமையலில் வேற ஒரு ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.